ஒளிமின் விளைவு விதிகள்.
முதல் விதி, கொடுக்கப்படும் உலோகபரப்பிற்கு படுகதிரின் அதிர்வெண் ஒரு குறிப்பிட்ட சிறும அதிர்வெண்ணை விட அதிகமாக இருந்தால் மட்டுமே ஒளி எலக்ட்ரான் உமிழ்வு ஏற்படும். இந்தச் சிறும அதிர்வெண் பயன் தொடக்க அதிர்வெண் எனப்படும். இரண்டாம் விதி, கொடுக்கப்படும் படுகதிர் அதிர்வெண்ணுக்கு பயன் தொடக்க மதிப்பை விட அதிகமாக உள்ளபோது உமிழப்படும் ஒளி எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையானது படுகதிரின் செறிவிற்கு நேர்த்தகவில் அமையும். மேலும் தெவிட்டு மின்னோட்டம் ஒளிச்செறிவிற்கு நேர்த்தகவில் அமையும். மூன்றாம் விதி, ஒளி எலக்ட்ரான்களின் பெரும இயக்க ஆற்றலானது படுகதிரின் ஒளிச்செறிவை பொறுத்து அமையாது. நான்காம் விதி, கொடுக்கப்படும் உலோகத்திற்கு ஒளி எலக்ட்ரான்களின் பெரும இயக்க ஆற்றலானது படுகதிரின் அதிர்வெண்ணிற்கு நேர்த்தகவில் அமையும். ஐந்தாம் விதி, உலோகத்தின் மீது ஒளிப்படுவதற்கும் ஒளி எலக்ட்ரான்கள் உமிழப்படுவதற்கும் இடையே காலதாமதம் இருக்காது.